ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கனு காத்தால கணுப்பொடி வச்சேன். நீங்கள் எல்லாமே எல்லோரும் வச்சிருப்பேன். ஆனால் இங்கே காக்கா தான் ஒன்று கூட என்னோடய சாப்பாடெல்லாம் சீந்தவே இல்லை. இப்போ பாருங்க, இன்றைக்கி இந்த இதெல்லாம் கலந்த சாதமெல்லாம் பண்ணியிருக்கேன். அதுக்காக ஆர்டிஃபிஷியலாக நான் வச்சுட்டேன், அதை வச்சு மகிழ்ந்து போமேன்னு. இது வந்து இன்றைக்கி பாயசம் வச்சேன். இது வந்து கேரட் ஆல்மண்ட் கீர். இது வந்து பனங்கள் கண்டு போட்டு போட்டிருக்கேன். வெல்லம் சர்க்கரை ரெண்டும் கிடையாது. இதோட வீடியோ நான் ஈவினிங் போஸ்ட் பண்ணுறேன். தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம். இது கடி, நான் மோர் குழம்பாக பண்ணலை, கடியாக பண்ணிட்டேன். அரைச்செல்லாம் விடலை, பிளெயின். தயிர் சாதம், கொஞ்சமாக சிப்ஸு, ஊறுகாய் கொஞ்சம். ஸோ இதான் நேற்று லஞ்சு. காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு ஒரு கவிஞர் பாடிட்டு போயிருக்கார்ல, அதனால் நான் ஆர்டிஃபிஷியல் இது காக்கா குருவிலாம் வச்சு அகமகிழ்ந்து போயின்னு இருக்கேன்.